சீமானுடைய ஒரு போட்டோ ஒன்று ஃபுல் ஸ்கிரீன்ல போடுறேன் பாருங்க. கார்ல போகும்பொழுது பிரஸ்காரவங்களாம் அவர்கிட்ட கேள்வி கேட்கறது முற்படுறாங்க. அவரு பயங்கர முரட்டு போதையில அங்கிருந்து வெளில வர்றாப்புல. வெளில வரும்பொழுது அந்த கண்ணை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எப்பா அந்த ஃபுல் போட்டோவை மறுபடியும் போட்டு அந்த அவருடைய முகம் மட்டும் க்ளோஸ்ல தெரியுற மாதிரி கொஞ்சம் போடு. ஆனா அந்த போட்டோ போடுறதுக்கு முன்னாடி ஒரு காஷன் நான் கொடுத்துட்றேன். எப்பா ஒரு போட்டோ ஒன்று இப்போ க்ளோஸ் அப்ல வரப்போகுது, அதனால அந்த போட்டோவை வந்து இலகிய மனம் படைத்தவர்கள், அப்புறம் அந்த இருதய நோய் உள்ளவர்கள், அப்புறம் அந்த 2 தடவை ஹார்ட் அட்டாக் வந்து 3வது தடவைக்காக வெயிட் பண்ணிருப்பாங்கல்ல அவங்க, அப்புறம் கர்ப்பிணி பெண்கள், இதய நோய் உள்ளவர்கள், குழந்தைகள், இவங்கெல்லாம் இந்த போட்டோவை பார்ப்பதை தவிர்ப்போம். ஒரு 3 செகண்ட் மட்டும் நீங்க கண்ணை மூடிங்க. எப்பா இப்போ அதை போட்டு கொஞ்சம் 3 செகண்ட் அப்படியே க்ளோஸ்ல போய் அண்ணனுடைய அந்த இந்த ரேஷியோ இருக்கணும் சரியா? இந்த ஃப்ரேம்ல அப்படியே க்ளோஸ் போய் அந்த கண்ணை காமிங்க. சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர், அட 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 சூப்பர். இப்ப இந்த கண்ணை பாருங்க, இந்த கண்ணுல போதை இருக்கா இல்லையா? முரட்டு போதையில இருக்காரா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. ஏங்க அம்மா ஏதாவது ஒரு போட்டோ காமிச்சிட்டு இப்போ இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்படி கேட்டாலே இப்படி இப்படி பார்த்துருப்பாரு, இல்லை இப்படி இப்படி பார்த்துருப்பாரு இப்படின்னு மேல அதெல்லாம் பிடிச்சிட்டு வந்து நீங்க போதலன்னு காமிக்க முடியுமா? இப்ப நீங்க பேசுற வீடியோவிலே எங்கேயாவது ஃப்ரேமை வந்து அப்படி இப்படி வச்சுட்டு நீங்களும் போதில் இருக்க கண்ணை மூடு முழுது இப்படி வச்சுட்டு போதில் இருக்காரு மைனர் போட்டு காமிக்க முடியாதா? இதையெல்லாம் ஒரு ஆதாரம் எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? <laughs> நம்மளும் கேட்பீங்க. நான் நம்மளும் கேள்வி கேட்ட பழகினவங்க இல்ல, கேள்வி கேட்கணும், அப்படிதான் கேட்கணும். கேள்வி கேட்டதுனால தான் நீங்க யூடியூப் வீடியோஸ் பாக்குறீங்க. கேள்வி கேட்கலனாக்கா நீங்க நேரம் சாட்டை சேனல் பார்த்துட்டு இருப்பீங்க, நாம் தமிழ் கட்சியில சேர்ந்திருப்பீங்க. சரி ஓகே, போட்டோ விட்டுருவோம். அண்ணனுடைய ஸ்பெஷலா ஒரு வீடியோவே உங்களுக்காக பிரசன்ட் பண்றேன்.
ஒரு கட்டையில இப்படி அடிச்சு அமைதியா இருக்கு, அமைதியா இருக்கு. எல்லாம் அமைதியா இருக்கு, அமைதியா இருக்கு. இப்ப என்னிடத்துல ஒன்றும் செய்தி இல்லை. உங்களுக்கு ஏதாவது செய்தி தேவைப்படுது கேட்கணும்னா கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம். எடுத்ததெல்லாம் போடுங்க.
இப்ப இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இது தஞ்சாவூர்ல நடந்த ஒரு பிரஸ் மீட்டு. ஸோ தஞ்சாவூர்ல அண்ணா புல் போதையில அந்த பிரஸ் மீட் அட்டன் பண்ணாப்ல. அப்பவே நாம இதை கலாய்ச்சி நாம தான் முதல்ல இதை கண்டுபிடிச்சது, ஏ போதையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பார்த்தாலே தெரியும்ல போதையில இருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு. அவருடைய பிஹேவியரு, அந்த மாடுலேஷனு, அப்புறம் கடைசியா அண்ணன் எப்படி செய்வாப்புல விஜயகாந்த் மாதிரி எல்லாம் எடுத்து எல்லாத்தையும் போட்டுருணும் அப்படின்பாப்புல, மைக்கை உட்காந்து எண்ணிட்டு இருப்பாப்புல. அது ரொம்ப ஒரு மாதிரி போதை அதிகமாயிருச்சு. வழக்கமா 3 ரவுண்டு போட்டு தான் பிரஸ் மீட்டுக்கு வருவாப்புல, நல்லா எனக்கு தெரியும். ஆனா அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 6 ரவுண்டு போச்சான். ஏதோ கோழி கொண்டு வந்திருக்காங்க, உப்பு கறி அதுன்னு கோழி நாட்டுக்கோழி அடிச்சு கொண்டு வந்திருக்காங்க அன்னைக்கு. அதனால 3 ரவுண்டு 6 ரவுண்டா போட்டு அண்ணா மேடையில் ஏறி இருக்காப்புல. அதனால அந்த வீடியோ தான் அந்த சிக்கின வீடியோ, போதையில பேசுன சிக்கின வீடியோ. அப்ப போதை சரக்கடிக்கிறது தவறு அப்படின்னு சொல்றீங்களா? அப்ப நீங்களே சரக்க போட்டு பிரஸ் மீட் அட்டன் பண்ண வரீங்களே, அப்ப நீங்க நல்லா சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஒரு ஹை எண்ட் கார் இருக்கு உங்ககிட்ட, உங்க ஒய்ஃபுக்கு தனியாக ஹை எண்ட் கார் வாங்கி கொடுத்துருக்கீங்க திருநதியை போட்டு. கொடைக்கானல்ல பல கோடியில இடம் வச்சிருக்கீங்க, மதுரையில பல கோடியில உங்களுக்கு சொத்து இருக்கு, சென்னை நீலாங்கரையில உங்களுக்கு ECRல மாசம் 2 லட்சம் ரூபாய் வாடகையில தான் நீங்க வாழ்வீங்க இல்லையா? அண்ணன் ரொம்ப சிம்பிளான ஆளு, தமிழ் தேசியவாதி, பயங்கர சிம்பிளான ஆளு, ஒரு புரட்சிக்காரரு. அதனால 2 லட்சத்துக்கு குறைஞ்ச அண்ணன் வாடகைக்கு வீட்டுல இருக்க மாட்டார். அதனால அந்த 2 லட்சம் ரூபாய் வீட்டுல இருக்கிற நீங்க குடிக்கிறது தவறு இல்லை. உடல் உழைப்பை செஞ்சுட்டு டெய்லி ஏதோ தூக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக, தூக்கத்துக்காக ஒரு கட்டிங் சரக்கு போடுற அவங்க உங்களுக்கு பெரிய ஒரு தேச துரோகி. அதனால அவங்க அதனால குடிக்கிறத நான் வந்து ப்ரமோட் பண்ணல, கள்ளச்சாராயத்தை குடிக்கிறத நான் ப்ரமோட் பண்ணல, டாஸ்மாக்ல குடிக்கிறத நான் ப்ரமோட் பண்ணல. ஆனா அந்த மனிதர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு எதுவுமே கொடுக்க கூடாது, காசே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றியே, உனக்கெல்லாம் நாக்குல நரம்பு இருக்கா இல்லையா? ஏப்பா அவர் செத்து போயிட்டாரு, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க செத்து போயிட்டாங்கனாக்கா அந்த குழந்தை என்ன பண்ணும்? அவங்க இருந்தாக்கா அந்த குழந்தைய பார்த்துப்பாங்க, அவங்க இல்ல அப்ப அந்த குழந்தைய பாதுகாக்க வேண்டியது அரசனுடைய கடமை இல்லையா? அரசு அதனால அவங்களுடைய பாதுகாப்புக்காக அவங்க காலேஜ் முடிக்கிற வரைக்கும் ஒரு தொகையாக ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. அவங்க செத்து போயிட்டாங்கன்னா அந்த குழந்தை உட்காந்து ஊத்தி கொடுத்துச்சா அவங்களுக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும்? இல்ல இல்ல. அப்ப இறந்து போயிட்டாங்கன்னா அந்த குழந்தை என்ன பண்ணும்? அறிவு இல்லை உனக்கெல்லாம். சரி, குடிக்கிறது தவறு அப்படின்னு சொன்னதுனால இப்ப இந்த நீ குடிச்சிட்டு பிரஸ் மீட் வந்திருக்கிய, உன்னை எப்படி காரி துப்புறது? நீ எல்லாம் இதுல பேசுறதுக்கு உனக்கெல்லாம் என்ன அருகதை இருக்கு முதல்ல? இதுல கட்சிக்காரவங்க எல்லாம் போராட்டமா அன்னைக்கு பாருங்க, சாராயம் ஒரு ஸ்டாலின், சாராயம் ஒரு ஸ்டாலின், அந்த கிளிப் நீங்களே பாருங்க.
கள்ளச்சாராயத்தை அனுமதித்த சாராய வியாபாரி ஸ்டாலினை.
இது அந்த கட்சிக்காரவங்க முழுக்க சாராய அவர் ஸ்டாலின், இவங்க எல்லாம் சாராயத்துக்கு எதிரானவங்களா, அதாவது மதுவுக்கு எதிரானவங்களா இவங்க எல்லாம். இப்ப இந்த கட்சிக்காரவங்கள ஏற்கனவே ஒரு வீடியோ அந்த மாமா பையிலே ஹிடன் கேமரா வச்சு அவனே ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணி வீடியோ எடுத்துட்டு வந்தான். அந்த கட்சியில வினோத்னு ஒருத்தர், ஒரு நிர்வாகி ஒருத்தர், ஒரு எம்பி எலெக்ஷன்லாம் கேண்டிடேட் திருச்சியில நின்று ஒட்டுமொத்த சொத்தையும் சீமானை நம்பி அழிச்சு விட்டு அப்புறம் காசு இல்லை அப்படின்னு உடனே குடிக்கிறாப்ல அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை காமிச்சு ஒழுங்கு நடவடிக்கைன்னு சொல்லி எடுத்தாங்க. அவர் குடிக்கிறாருங்கிறது முன்னாடியே எல்லாருக்குமே தெரியும். இந்த சாட்டை துரைமுருகன் மொதல் கொண்டு அந்த வினோத் கூட உட்காந்து குடிச்சிருக்கான். அதுலயும் குடிக்கும் பொழுது நம்மால யாரு எலி மிச்சம் வச்ச பழம், அவர்தான் நம்ம கல்வி தந்தை, அவர் உள்ள உட்காந்துருக்காப்ல. எலி மிச்சம் வச்ச பழம் எலுமிச்ச பழம் ஒருத்தன் பேசுறான் மேடையில, அதுக்கு ஏகப்பட்ட பேர் கை தட்டுறாங்க. இந்த கட்சியில முக்கிய நிர்வாகி இவரு கல்வி தந்தையான். ஏப்பா கல்வி தந்தை எலி மிச்சம் வச்ச பழம் உனக்கு இருக்கு, ஒரு நாளைக்கு இருக்கட்டும், வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். உன்னை பத்தி நோண்டுறோம்னா எக்கச்சக்கமான மேட்டர் கிடைக்குதே. உன் காலேஜுக்குள்ளே ஏகப்பட்ட வேலைகள் பார்த்துருக்க போல் இருக்கு, ஏகப்பட்ட புகார்கள் மேல வந்துட்டு இருக்கு, எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இருக்கட்டும், ஒரு நாள் உனக்கு ஒரு கச்சேரி இருக்கு. இது நல்ல மாதிரி அப்படியே போயிட்டு ஆனாங்க இஸ்லாத்தினுடைய பெரும் கரும்புள்ளின்னு சொல்லலாம். அந்த இஸ்லாத்தினுடைய கரும்புள்ளி ஒருத்தன் அதே பிரஸ் மீட்ல ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு சீமான. சீமான் கேட்கிற உன் பேர் என்னன்னு கேட்கிறாப்ல. அவர் சொல்றாப்ல என் பேர் சிராஜுதீன் சொல்றாப்ல. அப்ப நீ அப்படிதான் கேட்பேங்கிறாப்ல. ஏன் சிராஜுதீன் கேள்வி கேட்க கூடாதா?
உங்க பேர் என்ன சொல்லு? உங்க பேர் என்ன மட்டும் சொல்லு.
அப்ப நீ பேசுவ.
அப்ப நீ யார் பக்கம் பேசிருக்கணும்? இந்த எலி மிச்சம் வச்ச போலாம் ஹுமாயூன் என்ன யார் பக்கம் பேசிருக்கீங்க? ஏங்க சிராஜன் வந்தா என்னங்க உங்களுக்கு சிராஜன் கேள்வி கேட்க கூடாதா? ஏன் வந்து நாராயணன் தான் உங்களுக்கு கேள்வி கேட்கணுமா? ஏன் குருமூர்த்தி தான் கேள்வி கேட்கணுமா? ஏன் சாவர்கர் தான் கேள்வி கேட்கணுமா? ஏன் ஒரு சிராஜன் கேள்வி கேட்டா உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கறனால பதில் சொல்லுங்க. அது என்ன பேரை கேட்கறது என்ன பழக்கம்? அது அர்ஜுன் சம்பத் மாதிரி அப்படின்னு கேட்டுக்கணும் இல்லையா? இந்த மாதிரி ஹியூமாயின் தானே சிராஜன் பேரை சொல்லிட்டு அன்னைக்கு நீ போன போட்டு சிராஜனை பேசிட்டு இருக்க, அறிவு இல்லை உனக்கு, காசுக்காக இந்த வேலை பண்ணுவியா? சை, இஸ்லாத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய கரும்புள்ளி அணிலாம், கரும்புள்ளி இஸ்லாத்துக்கு பிடிச்ச ஒரு தொற்று வியாதி, தொற்று நோய் நிலாம். இவ்வளவு மதுவுக்கு எதிராக போராட்டம், அந்த கட்சியை இறங்கி பயங்குது. அப்பா வந்து இந்த ஸ்டாலின் வியாபார சாராய வியாபாரி ஸ்டாலின் போடுறிய. அப்பா அன்னைக்கு அந்த ரூமுக்குள்ள வினோத் குடிக்கும் போது சரக்கு வச்சுட்டு உட்காந்துருக்காப்புல இல்ல, இந்த எலி மிச்சம் வச்ச பழம் உள்ள போகும்போது என்ன பண்ணிருக்கணும்? இவன் அந்த சாட்டை திரும்பலாம் உள்ள போகும்பொழுது, எப்பா என்னப்பா குடிச்சுக்கிட்டு இருக்க, நம்ம கட்சிக்கு எதிரானது இல்லையா, கட்சி கொள்கைக்கு எதிரானது இல்லையா, நீ குடிப்பியா? நீ குடிக்கிற இடத்துக்கு ஒரு பெரிய நிர்வாகி, மாநில நிர்வாகி நான் சீமானோட அவ்வளவு க்ளோஸா இருந்துகிட்டு இருக்கேன், நீ குடிக்கிற இடத்துக்கு என்னை போன் பண்ணி வர கூப்பிடுவியான்னு சொல்லிட்டு அங்கேயே காரி மூஞ்சில் துப்பிட்டு வெளில வந்திருக்கணும்ல. வெளில வந்து உடனே நடவடிக்கை எடுத்துக்கணும். அது இல்லாம உட்காந்து பேசி என்ன பேசுறான் ஏது பேசுறான்னு காதுல வாங்கிட்டு அங்க உட்காந்து 2 ரவுண்டு இவனும் போட்டுட்டு, யார் எலி மிச்சம் வச்சவங்களா ரெண்டு ரவுண்டு மாமா பையன் இருக்கான் பாரு, கேமரா ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவன் சரக்கா போட்டிருக்கான். அங்க 3 ரவுண்டை போட்டு நம்ம கறி கஞ்சி மல்லாங்கப்பட்டு தூங்குது. அப்ப ஒட்டுமொத்த கட்சியுமே அன்னைக்கு குடிச்சிட்டு கூத்தடிச்சுங்கல்ல. இது வந்த வீடியோ, இன்னொரு ஒரு வீடியோ எலெக்ஷன் அப்ப வந்துருச்சு, திரள்நதியை போட்டு ஸ்விம்மிங் பூல்ல குடிச்சிட்டு இவங்க கூத்தடிச்சது யார்? அந்த நாம் தமிழ் கட்சிக்காரவங்க முழுக்க அப்படித்தானே. சீமானே எடுத்துக்கங்க, டெய்லி சரக்கு அடிப்பாப்ல, அது எனக்கே தெரியும். நீங்க உங்களுக்கு டவுட்டா இருந்தாக்கா நீங்க வேணா அண்ணனோட நம்பர் உங்கள்கிட்ட இருந்துச்சுனாக்கா யார்கிட்ட இல்லைன்னா கேட்டு வாங்குங்க, வாங்கி வேணா ஒரு 12 மணிக்கு பண்ணி பாருங்க அண்ணன் என்ன மூட்ல இருக்காருன்னு. ஏன் ஒரு சரக்கை போட்டு பேசின ஆடியோக்கள் பல முறை வந்துச்சு. திமுகவில் உள்ள முக்கிய தலைவர்கள் அண்ணாவை குறித்து இன்னும் பல தலைவர்கள் குறித்து அவங்க வீட்டு பெண்களை குறித்து இழிவா பேசும்பொழுது என்ன நிதானத்துல பேசினாப்ல, போதில் தானே பேச வச்சிருந்தாப்ல. அப்ப குடிக்க எதிராக பேசுறது உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு முதல்ல கேட்கிறேன்.